முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா 77 லிட்டர் பால் அபிஷேகம் செய்த அதிமுக தொண்டர்கள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கச்சிபெருமாநத்தம் கிராமத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் செல்வி ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஜெயலலிதாவின் கட் அவுட் வைத்து 77 லிட்டர் பால் அபிஷேகம் செய்தனர். விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றிய கிளைக்கழக செயலாளர் கே பாலு தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி 77 பெண்களுக்கு சேலைகள், 77 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். கடலூர் அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதாவின் கட் அவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து பயணிக்க வலியுறுத்தி இந்திய குடியரசுக் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் இந்திய குடியரசுக் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் நகர தலைவர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகள் கட்சிகளை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்திய குடியரசுக் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் பால வீரவேல் புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்தார். இக்கூட்டத்தில் பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும், பண்ருட்டி நகரத்தில் உள்ள ஆதிதிராவிடர் பகுதி மக்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் நகராட்சி நிர்வாகம் செய்து தர வேண்டும், அரசு ITI தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் இந்திய குடியரசுக் கட்சி பயணிக்க வேண்டுமென அக்கட்சியின் தலைவர் தமிழரசனை வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் கிளை நூலக கட்டிடத்தில் நூலக வாசகர் வட்டம் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடுவது குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் கிளை நூலக கட்டிடத்தில் நூலக வாசகர் வட்டம் சார்பில் மகளிர் தினவிழா கொண்டாடுவது குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் வாசகர் வட்ட தலைவர் கவிஞர் சிங்காரம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு 3 சிறந்த மகளிர்களுக்கான விருது வழங்குவது என்றும், அதிக அளவில் நூலக உறுப்பினர்களை சேர்ப்பது என்றும், புதிய புரவலர்களை சேர்ப்பது என்றும் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கவிஞர் பால்கி, ஓவியர் முத்துக்குமரன், ஓவியர் மனோகரன், கவிஞர் ராம ஜெகதீசன், ஆசிரியர் அருள் ஜோதி, ஆசிரியர் தாமோதரன், சுந்தர வடிவேல், தனராஜ், கலைச்செல்வி, குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வாசகர் வட்ட செயலாளர் பார்த்திபன் நன்றி கூறினார்.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தாதாபுரம், வெள்ளிமேடுப்பேட்டை, ஊரல், நெய்க்குப்பி உள்ளிட்ட பகுதிகளில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தாதாபுரம், வெள்ளிமேடுபேட்டை, ஊரல், நெய்க்குப்பி உள்ளிட்ட பகுதிகளில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அதிமுக கொடியேற்றி அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் மறைந்த தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒலக்கூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா உத்திரமேரூர் தெற்கு ஒன்றியத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரத்தின் வழிகாட்டுதலின்படி உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருவந்தவார் முருகன் தலைமையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளில் சாலவாக்கம், கிழக்காடி, எடமச்சி, குறும்பிறை பகுதிகளில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சாலவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மூவேந்தன், போத்தன், கிளை செயலாளர் ஜெகதீசன், சீனிவாசன், மனோகரன், ராஜேந்திரன், செல்வநாதன், பாஸ்கர், வினோத்குமார், ராகுல், விஜய், பிரபாகரன், நிதிஷ்குமார், கிளை செயலாளர்கள் சீனிவாசன், மணி, தமிழ்ச்செல்வன், எடமிச்சி பகுதியைச் சேர்ந்த சரவணன், ஜனார்த்தனன், அசோக், குமரன், மோகன்குமார் மற்றும் சாலவாக்கம், குறும்பிறை, எடமச்சி பகுதியைச் சேர்ந்த கிளை செயலாளர்கள், தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் பண்டிதர் அயோத்திதாசர் அறிவுசார் மண்டப சமுதாய கூடம் கட்டிட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் பண்டிதர் அயோத்திதாசர் அறிவுசார் மண்டபம் சமுதாய கூட கட்டிடம் கட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரிந்துரை செய்தார். அதனைத் தொடர்ந்து 77.89 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தேவேந்திரன், வாலாஜாபாத் ஒன்றிய துணைத் தலைவர் சேகர், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பொற்கொடி, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ், ஒன்றிய கவுன்சிலர் சஞ்சய் காந்தி, புத்தகரம் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமார், துணைத் தலைவர் ராஜ்குமார், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வழக்கறிஞர்கள் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
விருத்தாச்சலத்தில் மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு வழக்கறிஞர்கள் சார்பாக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் MK Vijayakumar தலைமையில் அதிமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் நகர கழக செயலாளர் சந்திரகுமார், மாநில அம்மா பேரவை கழக துணை செயலாளர் அருளழகன், வழக்கறிஞர்கள் ராஜேந்திரன், ஜெயபிரகாஷ், மோகன்ராஜ், ராஜேஷ், ஜெய்சங்கர், உதயகுமார், கலைச்செல்வன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவது குறித்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவில்பட்டி கல்வி மாவட்டத்தில் அரசு தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகள் என 200க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணிக்கு வராததால் வகுப்பறைகளில் மாணவ மாணவிகள் ஆசிரியர் ரேஞ்சுக்கு பாடம் எடுத்து அசத்தி வருகின்றனர். தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தியும் அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 30% காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பு ஊதியம் மற்றும் மதிப்பூதியத்தை ஒழித்து அனைவருக்கும் ஒரே மாதிரியான காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும், இடைநிலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வரும் சூழலில் கோவில்பட்டி கல்வி மாவட்டத்தில் கோவில்பட்டி, கயத்தாறு, விளாத்திக்குளம், புதூர், ஒட்டப்பிடாரம் ஆகிய 5 ஒன்றியங்களில் உள்ள 200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் 90% ஆசிரியர்கள் பணிக்கு வராமல் தற்காலிக விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மாணவ மாணவிகள் மட்டுமே வகுப்பறையில் அமர்ந்துள்ளனர். ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினால் மாணவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியேறி ஆங்காங்கே உலா வரும் காட்சிகளும் ஆசிரியர்கள் ரேஞ்சுக்கு மாணவர்கள் பாடம் எடுக்கும் காட்சிகளும் காண முடிகிறது.
நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த பல்வேறு துறைவாரி சங்கங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வலியுறுத்தி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்திட வேண்டி போராட்டத்தின் காரணமாக அரசு பணிகள் முடங்கின.
தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த பல்வேறு துறைவாரி சங்கங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வலியுறுத்தி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்திட வேண்டி பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்பப்படும் வண்ணமும் எதிர்கால இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உறுதி செய்திடவும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் அரசு பணியாளர்கள் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் காரணமாக மரக்காணம் வட்டாட்சியர் அலுவலகம், வட்டார வளர்ச்சி அலுவலகம், EO down panchayat உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களும் பணியாளர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. போராட்டத்தின் காரணமாக அரசு பணிகள் முடங்கின.
திண்டிவனத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் கள்ள உறவு இருப்பதாக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam விமர்சனம்.
மாவட்டம் திண்டிவனம் காந்தியார் திடலில் மாவட்ட மகளிரணி சார்பில் மாவட்ட மகளிரணி செயலாளர் தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள் ஏற்பாட்டில் நடைபெற்ற முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவில் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை மக்களுக்கு கறவை மாடு, ஆடு, மிக்சி, கிரைண்டர், ஃபேன், புடவை உள்ளிட்ட 577 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, நகர செயலாளர் தீனதயாளன், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஆனந்தி, அண்ணாதுரை, ஜெயபிரகாஷ், ஒலக்கூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் பன்னீர், கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக நிர்வாகிகள் தேவநாதன், தளபதி ரவி உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய மகளிரணி சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் சங்க கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செயலிழந்து கிடக்கும் பத்திரிகையாளர் நல வாரியத்தை செயல்படுத்து, வஞ்சிக்காதே நிருபர்களை வஞ்சிக்காதே, பத்திரிகையாளர்களுக்கு பலன் அளிக்காத நலவாரியம் வேண்டாம், பெரும் முதலாளிகளை கொண்டு நடத்தப்படும் நலவாரியத்தை கலைத்திடு என கோஷம் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட பொறுப்பாளர் சுரேஷ் நன்றி கூறினார்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மாபெரும் கிரிக்கெட் போட்டி வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகளை வழங்கிய மாவட்ட கழக செயலாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் முகையூர் மேற்கு அதிமுக ஒன்றிய செயலாளர் பழனிசாமி ஏற்பாட்டில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளையொட்டி 46 அணிகள் கலந்து கொண்ட மாபெரும் கிரிக்கெட் போட்டி திருக்கோவிலூர் பகுதியில் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற அணியினருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு பரிசுகளை வழங்கினார். முதல் பரிசாக 15,000 ரூபாய், இரண்டாவது பரிசாக மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்யராஜ் 10,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக மாவட்ட கழக பொருளாளர் ராமச்சந்திரன் 7,000 ரூபாயும் வழங்கி வெற்றி பெற்ற அணிகளை வாழ்த்தினர். உடன் இந்த நிகழ்வில் மாவட்ட மாணவரணி தலைவர் பார்த்திபன், நகர செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் சேகர், பழனி, சந்தோஷ், இளங்கோவன், தனபால், ராமலிங்கம் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கண்டிப்பாக வருகின்ற அம்மா பிறந்தநாள் முன்னிட்டு வருடம் முழுவதும் இந்த கிரிக்கெட் போட்டி இதில் சிக்ஸ்.
ரூபாய் முதல் பரிசு 15,000 ரூபாய் பணமோ இந்த டீம் சைராமுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பள்ளி புத்தக மேம்பாட்டு திட்டம் 3.0 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் பாராட்டி சான்றிதழ் வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புனித அன்னாள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மேல்நிலை வகுப்பு மாணவர்கள் 30க்கும் மேற்பட்டோர் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம் தேர்வில் பங்கேற்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் பள்ளியின் தாளாளர் அருள் திரு ஜான் போஸ்கோ வழங்கினார். இதில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் முனைவர் பாக்கியநாதன் உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் அனுமன் தீர்த்தம் பேருந்து நிலையத்தில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெ ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் வேங்கன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் புதுப்பட்டி MG Veeramani, மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் நிம்மி என்கிற நிர்மலா, மாவட்ட எம்ஜிஆர் அணி இணை செயலாளர் MRP Senthil, மாவட்ட பிரதிநிதி முன்னாள் வார்டு உறுப்பினர் ஜெயந்தி, ஒன்றிய சிறுபான்மை பிரிவு பொருளாளர் சரவணன் மற்றும் அண்ணா தொழிற்சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஒன்றிய கழக கிளைக்கழக அனைத்து தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் செயின்ட் ஜோசப் பள்ளியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட அளவில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மற்றும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரோஜா ரமணியின் கணவர் துரைதாக பிள்ளை மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், அவருடைய மகன் கதிரவன், சங்கராபுரம் வார்டு உறுப்பினர்கள் தேவபாண்டலம் தலைவர், கள்ளக்குறிச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சுப்பிரமணியன் மற்றும் திமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவிற்கு காவல்துறை ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், காவல்துறை நண்பர்கள், மின்வாரிய ஊழியர் ஹரி மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் மிகவும் கவனமாக கவனித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமினை பயன்படுத்திக் கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிஸ்கெட் பாக்கெட் மற்றும் தண்ணீர், மதிய உணவு சங்கராபுரம் ஒன்றிய அலுவலகம் சார்பில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
இரு சாரருக்கும் தகுதிக்கு ஏற்றாற்போல் வேலை வழங்கும் சான்றிதழை வழங்கி விழா பேருரையாற்ற வருகின்றிருக்கின்ற தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர்
என வரவேற்கிறோம். மற்றும் இம்மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று நடைமுறைப்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட்டவர்கள்
முன்னிலை வைத்துள்ளார்கள். அவர்களை வரவேற்கும் விதமாக ஒரு நல்ல கரகோஷத்துடன் நாம் அவங்களுக்கு உற்சாகம் தேவைப்படுவீங்க. அடுத்ததாக
பேட்டை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 100% தேர்ச்சி வழங்கிய ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் கடந்த ஆண்டு 100% தேர்ச்சி வழங்கிய 25 ஆசிரியர்கள் கணிதம், தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், வணிகவியல் உள்ளிட்ட பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் கார்த்திகா சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சரஸ்வதி, ஆசிரியர்கள் சுப்பிரமணியன், ரகுமானிசா பேகம், அன்பு பாரதி, குமார், குணசேகர் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர்.
வந்ததுலேருந்து அது மட்டும்தான் லேட் கமர்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறத முக்கிய குறிக்கோளாக எடுத்துட்டு அதை தான் நான்.
அங்கே எக்ஸம்ஷனே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு நம்ம.